விரி காவிரி இடையாகவும் வட வேங்கடம் தலையாய் கரிகாலனும் கவின் பாண்டியும் கடுஞ்சேரனும் மகவாய் விரிந்தாண்டு மேவிய பூட்டிய விலையே இலா தமிழே சரிவாயனின் சரிவாகுமே சமமாக்குமேன் உயிரே. எனக்கு முன்னே பாடியவர் போல் எனக்கு முன்னே பாடியவர் போல் எனக்கு மீசை இல்லை என்றாலும் மனக்கணக்கால் அவர் போல தண்டலையில் தமிழ்ப்பணியை தகவுறவே ஆற்றுகின்ற தண்டலையில் தமிழ்ப்பணியை தகவுறவே ஆற்றுகின்ற வண்டமிழ் பேரவைக்கு வாழ்த்தோடு என் வணக்கம். பாவரங்க தலைமையேற்ற பைந்தமிழ் பாவலரே, பன்னூல் ஆசானே, பாவலர் எழில்வாணரே என் வணக்கம். வரவேற்பினை கவிதையாக வழங்கிட்ட பெரும்புலவர் மணமேடன குருநாதனை வணங்காதவர் உளரோ, மணமேடன குருநாதரை வணங்காதவர் உளரோ, வணங்குகின்றேன். நால்வர் இங்கே முன்னிலையால் நம்மிடையே அமர்ந்துள்ளார் நற்றமிழ் பாவலர் அவர்கட்கு என் வணக்கம். நாடறிந்த பாவலர்கள் நாடறிந்த பாவலர்கள் நற்றமிழ் காவலர்கள் நான்கு தலைப்பில் இங்கு நற்கவிதை வழங்க வந்தார் நல்வணக்கம். ஆர்வமுடன் குழுமியுள்ள அவையோரே, ஆன்றோரே, அறிஞர் பெருமக்களே வணக்கம். இன்று குழந்தைகள் என்றாலும் இனி இந்த நாட்டினை ஆளப் பிறந்தீர் என்ற பாவேந்தர் பாடலுக்கொப்ப ஆர்வமுடன் குழுமியிருக்கின்ற மழலை செல்வங்களே உங்களை வாழ்த்துகின்றேன். என் தலைப்புக்கு வருகிறேன். அரவணைக்கும் அன்பு. மாந்தர்தம் வாழ்வுக்கு மாண்பினையே சேர்ப்பதென்றும் வளரன்பே வளரன்பே வாடா அன்பே. பூந்தமிழர் பண்பாடு பொலிவுற்றே மனம்பரவ பூங்காற்றாய் அன்பொன்றே புத்துணர்வை சாந்துணையும் தரவல்ல தனிப்பெருமை கொண்டது என்றும் தளிரன்பே. மாந்தநேயம் தழைப்பதற்கே ஏந்தி அறி ஆறாக எதையும் ஆய்ந்து அறிவார்க்கோ, மாந்தநேயம் தழைப்பதற்கே ஏந்தி அறிவு ஆறாக எதையும் ஆய்ந்து அறிவார்க்கோ ஈடில்லா அன்பொன்றே இணைவதாகும். கொடுப்பதுவும் கொள்வதுவும் அன்பென்றாலோ, கொடுப்பதுவும் கொள்வதுவும் அன்பென்றாலோ குவலயத்தில் தீவினையில் குலைந்தே போகும். கடுஞ்சொல்லோ மொழியினிலே காணாதேகும் கருணையுடன் பரிவுமிக காண்பதாகும். விடியலுக்கே விளக்கமென மிளிர்வதோடு விடியலுக்கே விளக்கமென மிளிர்வதோடு வேண்டி வரும் உறவு மிக விரிவதாகும். ஒடுக்குகின்ற வன்முறையோ ஒழிந்து போகும். ஒடுக்குகின்ற வன்முறையோ ஒழிந்து போகும். உலகினிலே மூன்றாம் பார் உதிக்காதன்றோ? ஒடுக்குகின்ற வன்முறையோ ஒழிந்து போகும். அன்பிருந்தால் உலகினிலே மூன்றாம் பார் உதிக்காதன்றோ? அன்பினுக்கு என்றும் எங்குமில்லை அடைக்குந்தாழ் என்றறிவோம். அன்பினுக்கு என்றும் எங்கில்லை அடைக்குந்தாழ் என்றறிவோம். ஆர்வலர்தம் விழிநீரே அதற்குச் சான்றாம். அன்பின் வழி உயிரென்றும் அசைவதாகும். அன்பின் வழி உயிரென்றும் அசைவதாகும். அகுதின்றேல் அழுகும் உடல் தோல் போர்த்த அவலமாகும். அன்பின் வழி உயிரென்றும் அசைவதாகும். அகுதென்றேல் அழுகும் உடல் தோல் போர்த்த அவலமாகும். அன்புடையார் நட்பு வட்டம் அளவிடவே பெரிதாகும். அறத்திற்கும் மரத்திற்கும் அதுவேயாகும். அன்பென்னும் அகத்துறுப்பை அற்றார்க்கோ அன்பென்னும் அகத்துறுப்பை அற்றார்க்கோ புறத்துறுப்பால் ஆவதெதும் இல்லை என அறிவோமாக. அரவணைக்கும் அன்பின்றி அருள் இல்லை. அரவணைக்கும் அன்பின்றி அருள் இல்லை, பரிவில்லை. ஆம் மாந்த வாழ்வுக்கே அகத்தூறு அகத்து ஊறும் அன்பாம். இரக்கமில்லை அன்பின்றி ஈகை இல்லை. மாந்த இனம் ஏற்றமுற வழியில்லை, இன்பமில்லை. வருந்தாமல் மாந்த இனம் வாழ்ந்திடவே வழிகாட்டும் வள்ளுவத்தில் அன்புடைமை மணப்பதென்ன? வருந்தாமல் மாந்த இனம் வாழ்ந்திடவே வழிகாட்டும் வள்ளுவத்தில் அன்புடைமை மணப்பதென்ன? விரிவான உலகிலே வேற்றுக்கோள், வேறு கோளுக்கு செவ்வாய் திங்கள் போன்ற கோள்களுக்கு விரிவான உலகினிலே வேற்றுக்கோள் வருங்காலம் மேவிடவே சென்றாலும் வேண்டும் அன்பே. அன்பிற் அன்னை அன்பிற்கீடான அன்பில்லை என்றாலும் அன்னை அன்பிற்கீடான அன்பில்லை என்றாலும் அவர்க்கீடாய் அன்பினையே அகமுடையாள் தன்னுள்ள தேற்றாராய் தன்னலமோ ஏதுமில்லா தாயைப் போல் தரவல்லார். தாய்க்கு பின்னே ஒன்றிணைந்தே இல்லறத்தின் உயர்வுக்காய் பாடாற்றி உயர் அன்பின் உருவமென உலவுவோராய் நின்றிடாமல் சுழற்புவியில் நிகரில்லா மாந்தர்தம் நேயத்தை வளர்ப்பதெல்லாம் நீங்கா அன்பே.
அன்பொன்றே உலகில் உயர் உலகில் உயர் ஆற்றலென சொல்ல உண்டே. அன்பே உலக மகா சக்தி, அன்பே இதெல்லாம் இந்த வாசகம் இருக்குது. அன்பொன்றே உலகில் உயர் ஆற்றல் என சொல்ல உண்டே, அன்பே நம் கடவுளனின் அறிவுரையாய் என்றவர்தாம் சொன்னாலும், அன்பே நம் கடவுள் எனும் அறிவுரையாய் என்றெவர்தாம் சொன்னாலும், எக்காலத்தது என்றாலும் இவ்வுலகம் என்றும் அன்பின் இயக்கமாகும். தன்னலத்தை மறந்திடவும் தனியுடைமை அழிந்திடவும் தக்கதெனும் அன்பினையே தவறாது ஏற்றே. தன்னலத்தை மறந்திடவும் தனியுடைமை அழிந்திடவும் தக்கதெனும் அன்பினையே தவறாதேற்றே. என்றென்றும் மாந்த இனம் ஏற்றமுற வழி செய்வோம். எவர் எடுத்தும் அன்பு கொண்டே இணைந்து வாழ்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.